அனைவருக்கும் வணக்கம். கர்நாடக மாநிலம் ஹாசன் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கெலரார் கிராமத்தில் வசிப்பவர் தான் கஜேந்திரா. இவருடைய மனைவி தான் சைத்ரா. இவங்களுக்கு 33 வயசு ஆகுது. இந்த தம்பதிகளுக்கு தற்போது 2 குழந்தைகளும் இருக்குது. கஜேந்திரா வந்து ஒரு கூலி தொழிலாளி. தினமும் காலையில் வேலைக்கு சென்றால் இரவு தான் வீட்டுக்கே வருவார். குழந்தைகளும் பள்ளியில் படிச்சுட்டு வந்திருக்காங்க. இந்த நிலையில தான் வந்து சைத்ராவுக்கு அதே ஊரை சேர்ந்த புனித் என்பவரோட வந்து பழக்கம் ஏற்பட்டிருக்கு. இந்த பழக்கமானது நாளடைவில் தகாத உறவாக மாறியிருக்கு. இதனால் வீட்டில் கணவனும் குழந்தைகளும் இல்லாத சமயங்களில் தன்னுடைய காதலான புனித்தை வீட்டுக்கு அழைத்து வந்து உல்லாசமாக இருக்கவும் ஆரம்பிச்சிருக்காங்க. இது நாட்கள் செல்ல செல்ல தன்னுடைய குழந்தைகளையும் சரியாக கவனிக்காமலும் காதல் மீது இருந்த மோகத்தின் காரணமாக அவனுடன் அடிக்கடி தொலைபேசியில் பேசிட்டு வர்றதையும் கஜேந்திரா வந்து கண்டிச்சிருக்காரு. தன்னுடைய மனைவியுடைய நடத்தை கொஞ்சம் நாட்களாகவே சரியில்லை அப்படின்னு சொல்லி தன்னுடைய மனைவியையும் ரகசியமாக கண்காணிக்கவும் ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ தான் தன்னுடைய மனைவி தன் ஊரை சேர்ந்த புனித் என்பவருடன் தவறான உறவில் இருப்பதை கண்டுபிடிச்சிருக்காரு. இதனால் அதிர்ச்சியான அவர் தன்னுடைய மனைவியான சைத்ராவையும் கண்டிச்சிருக்காரு. அதே போல் அவருடைய காதலான புனித்தையும் எச்சரிச்சிருக்காரு. இதனால் பயந்து போன அவருடைய காதலான புனித், இனி உங்களுடைய வீட்டுக்கே நான் வரமாட்டேன், உங்களுடைய மனைவியோட பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் தகாத உறவிலிருந்து விலகிட்டார். அதே சமயத்தில் தன்னுடைய மனைவியுடைய நடத்தை இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லி தன்னுடைய தாய் தந்தை கிட்டையும் வந்து இது குறித்து சொல்லியிருக்காரு கஜேந்திரா. இதனால் மருமகளுக்கு மாமனாரும் மாமியாரும் சேர்ந்து புத்திமதியும் சொல்லியிருக்காங்க. இனிமேலாவது ஒழுங்காக குடும்பத்தை பாருமா அப்படின்னு சொல்லி எச்சரிச்சிருக்காங்க. அதன் பிறகு கொஞ்ச நாட்களாக வந்து சைத்ரா வந்து நல்ல முறையில் குடும்பம் நடத்திட்டு வந்திருக்காங்க. இந்த நிலையில தான் சைத்ராவுக்கு மீண்டும் அதே ஊரை சேர்ந்த சிவராஜ் கவுடாவோட வந்து பழக்கம் ஏற்பட்டிருக்கு. இந்த பழக்கமானது நாளையில் மீண்டும் தகாத உறவாக மாறியிருக்கு. தன் கணவன் மூலமாக திருப்தி அடையாத சைத்ரா ஆரம்பத்தில் புனித் என்போடு வந்து தொடர்பு இருந்திருக்காங்க. தற்போது சிவராஜ் கவுடா வந்து தொடர்பை ஏற்படுத்திக்கிட்டாங்க. ஒரு கட்டத்தில் இந்த விவகாரம் வந்து தன்னுடைய கணவனுக்கு தெரிஞ்சிச்சுன்னா சிவராஜ் கவுடாவும் நம்மளை விட்டு பிரிஞ்சு போயிடுவார், அதனால் நமக்கு உடல் சுகம் கிடைக்காம போயிடும். அதனால் இந்த விவகாரம் வந்து தான் கணவனுக்கு தெரிவதற்கு முன்னாடியே இதுக்கு வேறு ஒரு தீர்வை கொண்டு வரணும், இதுக்கு ஒரு வழி பண்ணணும் அப்படின்னு சொல்லி சைத்ரா வந்து யோசிச்சிருக்காங்க. ஒரு கட்டத்தில் வந்து நம்முடைய கணவனும் குழந்தைகளும் உயிரோடு இருந்தால் தானே நமக்கு வந்து இடையூறாக இருப்பாங்க, அவரே நம்ம கொலை செஞ்சுட்டா என்ன அப்படின்னு சொல்லி திட்டமிட்டிருக்காங்க. சரி, ஏன் நம்ம வந்து கணவனையும் குழந்தைகளையும் மட்டும் கொல்லணும், மாமனாரும் மாமியாரையும் சேர்த்தே கொல்லணும் அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்த குடும்பத்தையுமே கொலை செய்ய முடிவு பண்ணியிருக்காங்க. இந்த விஷயத்தை நைஸாக அவருடைய கள்ளக்காதலுடையும் பேசியிருக்காங்க. இந்த விவகாரம் என்னுடைய கணவனுக்கு தெரிஞ்சுச்சுன்னா நம்மளை அவர் பிரிச்சிருவார், அதனால் நம்ம முந்திக்கணும், என்னுடைய கணவனை கொலை செய்யலாம், அப்போ தான் உன்னோட நான் எப்பவுமே வந்து சந்தோஷமாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி அவனுக்கு ஆசை வார்த்தைகளையும் கூறியிருக்காங்க. சைத்ரா மீது இருந்த மோகத்தின் காரணமாக சிவராஜும் இதுக்கு ஒத்துக்கிட்டாரு. இதனால் கணவனை கொலை செய்வதற்காக விஷ மாத்திரைகளை வாங்கி வந்து கொடுத்திருக்காரு. அந்த விஷ மாத்திரைகளை வந்து டீயிலையும் காஃபிலையும் கலந்து தன்னுடைய கணவன் மற்றும் குழந்தைகளை குடிக்க சொல்லியிருக்காங்க. நைஸாக கொடுத்துருக்காங்க. அதில் அவருடைய இரண்டாவது மகன் வந்து குடிச்சு கொஞ்ச நேரத்திலே வந்து வாந்தி மயக்கம் ஏற்பட்டிருக்கு. இதனால் உடனடியாக அவனை தூக்கிக்கிட்டு மருத்துவமனையில் கொண்டு போய் கஜேந்திரா வந்து சேர்த்திருக்காங்க. தன்னுடைய மனைவி கடைசியாக கொடுத்த டீயை குடிச்சதுனால தான் தன்னுடைய மகனுக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி அதை உணர்ந்த கஜேந்திரா வந்து வீடு முழுக்க தேடி பார்த்துருக்காரு. அப்போ தான் அந்த மாத்திரையுடைய அட்டைகளையும் அவர் பார்த்து அதிர்ச்சி அடைஞ்சிருக்காரு. அந்த மாத்திரைகளை எடுத்துகிட்டு போயிட்டு அருகில் இருந்த மெடிக்கல் ஷாப்பில் கொடுத்து இது என்ன மாத்திரை அப்படின்னு சொல்லி விசாரிச்சிருக்காரு. அந்த மெடிக்கல் ஷாப்பில் இருந்தவங்க தான் இந்த மாத்திரையை பார்த்துட்டு இது விஷத்தன்மை கொண்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்டதுமே கஜேந்திரா அதிர்ச்சி அடைஞ்சிருக்காரு. இனிமேலே நம்மளுடைய மனைவியை விட்டால் வீட்டில் யாருமே உயிரோட இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி உஷாரான கஜேந்திரா தன்னுடைய மனைவியான சைத்ரா மீது போலூர் காவல் நிலையத்துக்கு சென்று புகாரும் அளிச்சிருக்காங்க. விஷத்தன்மை கொண்ட மாத்திரைகளை வந்து டீ காஃபியில் கலந்து கொடுத்து தன்னையும் தன் குழந்தைகளையும் மனைவியை கொலை செய்ய முயன்றதாக போலீஸில் அவர் புகார் அளிச்சிருக்காங்க. இதையடுத்து சைத்ராவை கைது செய்து விசாரிக்கும் போது தான் சைத்ராவுக்கு புதிதாக இன்னொரு நபரோடு வந்து தகாத உறவு ஏற்பட்டிருக்குது அப்படிங்கிறதே அவருடைய கணவனான கஜேந்திராவுக்கு தெரிய வந்திருக்கு. தன்னுடைய தகாத உறவுக்கு ஒட்டுமொத்த குடும்பத்தினரும் இடையூறாக இருப்பதால் தீர்த்து கட்ட நான் முடிவு செய்ததையும் அதற்கான விஷத்தன்மை கொண்ட மாத்திரைகளையும் டீ காஃபியில் கலந்து கொடுத்ததையும் சைத்ரா ஒத்துக்கிட்டாங்க. இந்த நிலையில தான் இந்த கொலை முயற்சி வழக்கில் சைத்ராவையும் அவருடைய கள்ளக்காதலான சிவராஜ் கவுடாவையும் போலீசார் அதிரடியாக கைது செய்து சிறையிலும் அடைச்சிருக்காங்க. இந்த சம்பவமானது தற்போது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு. இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.